குந்தியினுடைய கதையை பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்போ காணாமல் போன பீமன் பிறகு பூமி தண்ணீரில் தூக்கி போடப்பட்டான். விஷத்தோடு கொடுத்து அங்கிருந்து அவன் மீண்டு வந்தான். பிள்ளைகளை கவனமாக பார்த்து வளர்த்து வந்தான். அப்போதுதான் துரோணாச்சாரியரிடத்தில் இவர்கள் வில்வித்தை பயின்றார்கள். வில்வித்தை பயின்று அவர் ஒரு தேர்வு வைத்தார். அந்த தேர்விலே கா கௌரவர்கள் பாண்டவர்கள்லாம் இருக்காங்க. அன்னைக்கு மேன் ஆஃப் the match யாருன்னா அர்ஜுனன் தான். ஆனால் அந்த நேரம் தாங்க உள்ளே ஒருத்தன் வந்தான். அவன் உள்ளே வந்த போதே அவனை பார்த்த அப்படி ஒரு ஒரு நடுக்கம் ஏற்பட்டது குந்திக்கு. ஏன் தெரியுமா? அவனுடைய காதுகளில் குண்டலம் இருக்குது, மார்பில் கவசம் இருக்குது. ஆச்சரியமாக இருக்குது அவளுக்கு. அப்போ கேள்வி மேலே கேள்வி கேட்குறாரு துரோணர். நான் கலந்துக்கிறதுன்னு அந்த பையன் சொல்கிறான். நீ கலந்துக்கிற முடியாது, ராஜாக்களுக்குரியது. நீ யார், உங்கள் அப்பா யார், அம்மா யார் சொல்ல தெரியல. மாதா பிதா குரு தெய்வம் நாலு பேராலும் கைவிடப்பட்டவன் கர்ணன். அதில் முதல் வேலையை பண்ணவன் அம்மா தான். வந்திருக்கிறது தான் பிள்ளையாக இருக்குமோ ஒரு எண்ணம். அவனை அப்புறம் அனுப்பிடுறாங்க. அந்த அந்த கதையெல்லாம் நடக்கும். பிறகு இவர்களை கொல்லுவதற்காக அரக்கு மாளிகையில் கொண்டு போய் வைக்கிறாங்க. அந்த அரக்கு மாளிகையை பார்த்தோன்னே பிழை ஏற்பட போகுதுன்னு தெரியுது. பீமன் என்ன செய்கிறான், அம்மா தம்பிகள் எல்லாத்தையும் தோள்ல தூக்கி போட்டு காட்டு வழியாக போகிறாங்க. அசுரர்களோட சண்டை போட்டு அவங்கள வீழ்த்துறான். அந்த இடிம்பி என்பவளை தன்னுடைய மகனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறா குந்தி. காட்டுக்குள்ளே நடக்குது கல்யாணம். சரி, அதுக்கு பிறகு என்ன பண்ணுறாங்க, வேத்திரகியை சேர்க்கம்னு ஒரு பகுதி, அந்த ஒரு பகுதிக்கு போகிறாங்க. அங்கே அங்கே போயிருந்தால் ஒரு ஒரு ஏழை பிராமணர் வீட்டில் இருக்காங்க. பெரிய பாண்டம் செஞ்சு, மண்பாண்டம் செஞ்சு தினம் போய் சோறு வாங்கிட்டு வருவான். அந்த சாப்பாட்டை பீமன் வாங்கிட்டு வந்தால் ஒரு பகுதி பீமனுக்கு, பாக்கி இருக்கக்கூடிய பகுதி அஞ்சு பேருக்கு. அதாவது தர்மன், ந அர்ஜுனன், நகுலன், சகாதேவன், குந்தி அஞ்சு பேரும் சாப்பிடுவாங்க. இப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தபோது ஒரு நாள் இந்த வீட்டு ஆட்கள் அழுதுருக்காங்க. என்னன்னு கேட்டா குந்தி கேட்டா, ஒன்றும் இல்லை, இங்கே வந்து பகாசூரன் என்ற ஒரு அரக்கன் இருக்கிறான். அவன் வந்து எல்லாரையும் பிடிச்சி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். அப்போ எல்லோரும் சேர்ந்து ஒரு முடிவு பண்ணோம், இந்த எல்லாரையும் சாப்பிடாத, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீட்டிலேருந்து ஒரு ஆள் அனுப்புகிறோம், ஒரு வண்டி நிறைய சோறு, ரெண்டு மாடு, ஒரு ஆள் அனுப்பணும். இன்றைக்கி எங்கள் வீட்டு பிள்ளைய அனுப்ப போகிறோம், என் நாங்கள் பெத்த பிள்ளை என்ன செய்கிறது? உன்னை குந்தி சொன்னால் கவலைப்படாதீங்க, என் பையன் எனக்கு தான் அஞ்சு பேர் இருக்காங்கல்ல, ஒருத்தர் அனுப்புகிறேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, இல்லை இல்லை, அதிதிகளுடைய பிள்ளைகளை அனுப்ப மாட்டோம், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், என் பையன் நல்லா போய் பார்த்து வருவான். பீமன் அனுப்புகிறான். பீமன் என்ன செஞ்சான், ரொம்ப சந்தோஷமாக போய் இவனே அம்பு வண்டி சோறை இவனே சாப்பிட்டுட்டு மாடுகளை அவுத்து விட்டுட்டு பகாசூரன் என்கிறவனை அவனோட சண்டை போட்டு கொன்று அவனை அடித்த அடியில் அவன் மேலே இருந்த ரத்தமெல்லாம் இவன் மேலே பட்டு வண்டி ஓட்டிட்டு வர்றதை பார்த்து ஊரே ஓடுது.
அப்போ தர்மனும் ஓடினாராம். அர்ஜுனன் கேட்டது, வர்றது பீமன் தானே, ஏன் ஓடுறீங்க? ஊர் ஓடுனா கூட ஓடணும், தெரிஞ்சு வச்சுக்கோ, ஏன்னா இல்லைன்னா நம்ம பாண்டவர்கள் கண்டுபிடிச்சிருவாங்க. அப்புறம் வந்த பிறகு அவங்களெல்லாம் சரி பண்ணிவிட்டு அப்போ தான் திரௌபதை வந்து பாஞ்சாலி அவளுக்கு சுயம்பரம் நடக்குதுன்னு தெரிஞ்ச உடனே இவர்கள் ஐந்து பேர் ஐந்து பேரும் அந்தணர்களாக வேடமிட்டு அங்கே போகிறாங்க. அங்கே வில்லை யாரும் வளைக்க முடியாதுன்னு சொன்ன உடனே பிறகு அந்தணர்களும் கலந்து கொள்ளலாம்னு சொன்ன உடனே அர்ஜுனன் அம்பினால் வீழ்த்தியவுடன் பாஞ்சாலி கொடுக்குறாங்க. பாஞ்சாலியை கூட்டிகிட்டு வந்த உடனே, அம்மா நாங்கள் ஒரு பொருள் கொண்டு வந்திருக்கோம்னு சொன்னோன்னே இவ எப்பவும் போல் என்ன பண்ணிட்டா, ஏதோ யாசகம் வாங்கிட்டு வந்த பொருள் போல இருக்குன்னு ஐந்து பேரும் பகிர்ந்து கொள்கன்னு சொல்லிட்டா. அந்த வார்த்தையை வேதவாக்காக எடுத்துக்கொண்டு ஐந்து பேரும் மணந்து கொண்டார்கள்ங்கிறாங்க. இதில் நிறைய பிரச்சனைகள் இருக்குங்க. இது இப்படிலாம் செய்யலாமா, இந்த மாதிரி உண்டா, அப்படிலாம் உண்டு. ஒரு காலத்தில் பெண்கள் எண்ணிக்கை குறைவாகவும் ஆண்கள் எண்ணிக்கையும் கூட இருந்ததாகவும் ஒரு வரலாறுகள் உண்டு. அதே போல் சில நேரங்களில் பெண்கள் எண்ணிக்கை கூடி போகும், ஆண்கள் எண்ணிக்கை குறைந்து போகும், இதெல்லாம் உண்டு. இப்போ இதை நம்ம நியாயப்படுத்தலாம் முடியாது, கதையை தான் சொல்லிட்டு வர்றோம். அஞ்சு பேர் அப்புறம் வருத்தப்படுறா, ஐயோ நான் தப்பாக சொல்லிட்டேனேன்னு. அப்புறம் மருமகளாக ஏற்றுக்கிறா. பிறகு என்ன, இவங்க இருக்கிற இடம் தெரிஞ்சு போச்சு. இப்போ இப்போ பாகத்தை பிரித்து கொடுக்கணும், அதில் தான் பிரச்சனை வருது. ஒரு காடு மேடான பகுதியை காண்டவன சர்க்கம்ங்கிற அந்த பகுதியை கொடுக்குறாங்க. அதை மீட்டெடுத்து ராசுயாகம் பண்ணி ஜெயிச்சு இதாகி அம்மாவை அந்த நாட்டுடைய அரசி மாதிரி வச்சுருக்காங்க. யார்? பாண்டவர்கள். அவ்வளோ நல்லா இருந்தபோது தான் துரியோதனை பார்த்துட்டு அதை பூரா பெறணுங்கிறதுக்காக அவங்கள கூப்பிட்டு சூதாட வைக்கிறான். அப்போ கூட அதை குந்தி வேணாங்கிறா, அங்கே போகாதீங்க, அவங்க ஏற்கனவே குலகாரங்க அப்படின்னு. ஆனாலும் போகிறாங்க. போய் எல்லாத்தையும் இழந்துடுறாங்க. இப்போ காட்டுக்கு போகணும். அப்போ காட்டுக்கு போகிறப்ப அம்மாவை கூப்பிட்டு போக முடியுமா? ஏன்னா இவங்க அஞ்சு பேர் தான் போகணும், அந்த இப்போ திரௌபதியை தான் போகணும். அவள் காட்டுக்கு போகல, அங்கே அரண்மனையில் தான் இருக்கிறா. அதுவும் குந்தி போகக்கூடாதுன்னு வேற இது பண்ணிடுறா, சட்டம் போட்டுறாங்க அரசன். இப்போ இவங்க காட்டில் படாத பாடு படுறாங்க. பதிமூணு ஆண்டுகள் கழித்து வர்றாங்க. வந்து தங்களுடைய பங்கை கேட்டாங்க. யுத்தம் வரப்போகுது, யுத்தம் வரப்போகுதுன்னு சொன்னால் இந்த யுத்தத்துக்கு தூது அனுப்புகிறாங்க. மூணு வகையான தூது. ஒரு முதல்ல யார் அனுப்புகிறா அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல பாண்டவர்கள் அனுப்புகிறாங்க. உலூகன் அப்படிங்கிற ஒரு முனிவரை அனுப்புகிறாங்க. உடனே இவங்க இங்கேருந்து பதிலுக்கு சஞ்சயன் அப்படிங்கிற திருதராஷ்டிரனுடைய நண்பன் அனுப்புகிறாங்க. ரெண்டு தூதும் ஃபெயிலியர். இந்த இப்போ பேச்சுவார்த்தையெல்லாம் ஃபெயிலியருங்கிறாங்களா, அது மாதிரி. கடைசியாக நம்ம ஹீரோ வந்தாருங்க, கிருஷ்ண பரமாத்மா. கிருஷ்ணன் தூது இருக்கிறதுலே பிரமாதமான பகுதி இதுதான். இப்போ அவர் வர்றார். அவர் வந்து அவர் வந்தது எதுக்கு? சமாதானம் பேசுகிறதுக்கெல்லாம் இல்லை, எப்படியும் சண்டை வரணுங்கிறதுக்காக தான் அவர் வந்தார். வந்தவர் என்னென்ன செயல்கள்லாம் செஞ்சார் அப்படின்னா, ஒன்று, அஸ்வத்தாமனை மித்திரபேதம் செய்தது. அது என்னன்னு நான் விளக்கி சொல்கிறேன் பின்னாடி. விதுரனுடைய வில்லை முறித்தது. மூணாவதாக ஒரு வேலையை செஞ்சுட்டு போனாருங்க. அந்த வேலை தான் இந்த பாண்டவர்கள் உயிரை காப்பாற்றுறதுக்கான வேலை. அந்த வேலையை யாரை வச்சு செஞ்சாருன்னு பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும். அந்த வேலையை kundhi devi யை வச்சு தாங்க செய்கிறார். யார்? கிருஷ்ண பரமாத்மா. எப்படி செய்கிறாரு? விதுரன் வீட்டில் தங்கியிருக்காரு. அத்தையை போய் பார்க்க போகிறார். எப்படி அத்தை உங்களுக்கு தெரியும், வசுதேவருடைய தங்கை தான் kundhi devi. அதனால் வசுதேவருடைய மகனாகிய வாசுதேவ கிருஷ்ணர் அத்தை வீட்டுக்கு போகிறார். போன உடனே அத்தைகிட்ட ஒரு கேள்வி கேட்டார். அந்த கேள்வியை கேட்ட உடனே அத்தை அதிர்ந்து போனாங்க அப்படியே. அப்படி என்ன அவர் கேள்வி கேட்டார், அப்படி என்ன அவங்க அதிர்ந்து போனாங்க? தொடர்ந்து பார்க்கலாங்க. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.